மதத்தை சார்ந்தவர்களை இழிவுபடுத்தக்கூடிய வசதிகளை காங்கிரஸ் தேர்தல் அருகே வந்து இஸ்லாமியர்களுக்காக எழுதப்பட்டது அப்படின்னு வைத்த அந்த இருந்து தொடர்ந்து வந்து இது வந்து இஸ்லாமியர்களுக்கு இது அவர்களும் இந்த நாட்டில் குடிமக்கள் அவர்களுக்கும் நமக்கு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய எல்லா உரிமைகளும் அவர்களுக்கும் இருக்கு அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அவங்களுக்கு எந்த திட்டங்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து ஒரு வெறுப்பை உருவாக்கக்கூடிய நிலையிலே வந்து ஒரு பிரதமர் பேசுவது நிஜமாகவே ஒரு எல்லாருக்குமே இந்திய நாட்டில் கூடி அத்தனை பேருக்கும் ஒரு அச்சத்தையும் இப்படிப்பட்ட ஒரு வெறுப்புணர்வு அவசியமா வந்து ஒரு அரசியல் லாபத்திற்காக இப்படிப்பட்ட ஒரு காழப்பும் வெறுப்பும் அவசியமான்ற கேள்வி முன்வைக்கார் நிர்வாகியனர் ஓட்டங்கள் ஒருவேளை வந்து ஒரு போலரைஸ் பண்ணா தனக்கு அரசியல் லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்துல சொல்லப்பட்டிருக்கலாம். கர்நாடக நம்ம தளிய தரம்பா இருக்கு. கர்நாடகா தமிழ்நாடு பிரச்சனையாக அதை தாண்டி இந்த நாடு காப்பாற்றப்பட வேண்டும் இந்த வெறுப்பிலிருந்து இந்த நாடு பாதுகாக்கப்பட வேண்டும் அதுக்கப்புறம்தான் வந்து அடுத்த விஷயங்கள்லாம் நிச்சயமா நமக்கு தண்ணி வேணும் நமக்கும் அவங்களுக்கும் இஷ்யூஸ் இருக்கு அதை யாரும் மறுதளிக்கல ஆனா எல்லாத்தையும் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு வெறுப்பு வந்து வந்து மனிதர்கோது திருப்பி மணிப்பூர் தான் வந்து இந்த நாடு முழுவதும் மணிப்பூராக மாற்றப்படும் அப்படிங்குற ஒரு அச்சம் எல்லாருக்குமே இருக்கு அதுல இருந்து மக்களை பாதுகாப்பது வந்து நிச்சயமாக அந்த காலத்துல ஒரு மாதத்துக்கு முன்பாக பள்ளிக்கல்வியில ஒரு அம்மா கொலை கிடைக்கும் அவங்க சூசைட் பண்ணி இருந்திருக்காங்க அவங்க பெற்றோர் அவங்க உள்ள வாங்க மறுக்கிறாங்க நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு இளைஞர்களுக்கு மிக மோசமான ஒன்று ஆணவப்படுவது நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கணும் அதுல வந்து யாரும் வேறு கருத்துக்கள் ஏற்க முடியாது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து அப்படி அந்த ஆணவ குறையிலே ஈடுபட்டிருக்கவங்களுக்கு எந்த விதமான தயவோ தாட்சமோ யாருமே கிடையாது இல்ல வடக்குல வந்து பிஜேபி தான் அதிகமா வரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க அவங்க அதனாலதான் எப்படி வர வேண்டும் அப்படிங்கிறது வரும் விட எப்படி வர வேண்டும் அப்படிங்கிறது ஒரு வெறுப்பிலிருந்து மக்கள் வந்து மனித நேயத்தை நோக்கி போக வேண்டிய ஒரு காலத்தில் அதனால அதை நோக்கி தான்